Hi, welcome back to my channel. இப்போ வந்து என்னால் சிரிச்செல்லாம் வந்து பேசவே முடியாது பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு டென்ஷன் என்னென்னா, ஒரு விவரத்தை நான் ஆல்ரெடி இந்த டீட்டெயிலை வந்து சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டாவது டைமாக சொல்கிறேன். அதாவது நிறைய வீடியோவில் இந்த டீட்டெயிலை நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் இதுக்குன்னே தனி வீடியோவாக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டாவது வீடியோ. என்கிட்ட ஆர்டர் போடுறீங்க தெரியுமா, நிறைய பேர். எல்லா டிஸ்ட்ரிக்குக்கும் நான் கொரியர் பண்ணிகிட்டு இருக்கேன், எல்லா ஸ்டேட்டுக்கும் அனுப்பிட்டு இருக்கேன், ஃபாரினுக்கு கூட பன்னெண்டு கண்ட்ரிக்கு அனுப்பிட்டு இருக்கேன். டிஸ்ட்ரிக்கு ஸ்டேட்டுக்கெலாம் பண்ணுறது வந்து எஸ்டி கொரியரில் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க. நிறைய டைம் வந்து நான் சொல்லிட்டேன், பார்சல் வந்து நாங்கள் வந்து எஸ்டி கொரியரில் போடுவோம், இல்லைன்னா நிறைய சில டைம்ஸ் அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து ஆயிரரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகுது. ஆயிரரூபாயா ஐநூறுரூவாயா? ஐநூறுரூபா. நூறு பார்சலுக்கு ஐநூறுரூபா ஆகுது. அதனால் சில டைம் நாங்கள் கொண்டு போடுவோம், சில டைம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி போட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து ஆமாம், என்னென்னா இப்போ பார்சல் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க இங்கேருந்து டிஸ்பேச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ட்ராக்கிங் நம்பர், ஒரு ஸ்டிக்கர் மாதிரி அதில் ஒட்டி கொடுப்பாங்க பார்த்துக்கோங்க. அதுதான் இங்கேருந்து மூவ் ஆகிட்டு, அதாவது இந்த ஸ்டிக்கர், இந்த ப்ளூ கலர் ஸ்டிக்கர் இருக்கும். சில டைம் இதில் ரெட் கலர் ஸ்டிக்கர் இருக்கும். அதாவது எஸ்டி கொரியரில் வந்து ஃப்ரெஞ்ச் எக்ஸ்பிரஸ் அப்படின்னும் அவங்க வந்து ரெண்டு இதாக வச்சுருக்காங்க. ரெண்டுமே ஒன்று தான் சொல்கிறாங்க. எஸ்டி கொரியர் ரெண்டுமே ஒன்று தான் சொல்கிறாங்க. சில பேருக்கு இந்த மாதிரி ப்ளூ கலர் ஸ்டிக்கர் வரும், சில பேருக்கு ரெட் கலர் ஸ்டிக்கர் வரும். இதில் இருக்குது பார்த்தீங்களா அந்த நம்பர், இதுதான் வந்து ட்ராக்கிங் நம்பர். உங்களோட இது வந்து பார்சல் என்கிட்ட ஆர்டர் போடுறவங்க இந்த ஃபோட்டோ உங்களுக்கு நான் அனுப்பிட்டேன் அப்படின்னா என் கையிலேருந்து போயிருச்சு, அதாவது திருநெல்வேலியிலேருந்து மூவ் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். கூகுளில் போயிட்டு எஸ்டி கொரியர் ட்ராக்கிங் அப்படி அடிச்சிங்கன்னா அதில் வரும். அதில் ஃபஸ்ட்டு உள்ளதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா நம்பர் கேட்கும், ட்ராக்கிங் நம்பர். அதில் இந்த நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களோட பார்சல் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் காமிக்கும், இங்கேருந்து வந்துட்டு இருக்கும். அப்படி இந்த மீசோவில் இதிலெல்லாம் பண்ணியிருப்பீங்களே அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். உங்கள் ஏரியா வந்துருச்சுன்னா இன்னொன்று நான் சொல்லிடுறேன், சில ஆரம்பத்துலேருந்தே நடக்கு, எல்லாத்துக்கும் இல்லை, கொஞ்சம் ரேர் ரேர். ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருத்தங்களுக்கு நடக்குமா, இல்லை பத்து நாளைக்கு ஒருத்தங்களுக்கு அப்படி நடக்குது. பார்சல் வரலன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் அனுப்பிட்டு இப்போ நீங்கள் பார்சல் வரலன்னு சொன்னீங்க சொல்வீங்கன்னு வைங்களேன், நீங்கள் எப்படி ட்ராக் பண்ணி பார்க்குறீங்களோ அதே மாதிரி நாங்களும் என்ன பண்ணுவோன்னா இந்த நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி பார்ப்போம். அப்போ வந்து அதில் வந்து எங்கே இருக்குன்னு எங்களுக்கு காமிக்கும், கூகுளில் காமிக்கும். ப்ளஸ் நீங்கள் வாங்கிட்டீங்க, நீங்கள் சைன் போட்டு பார்சல் வாங்கிட்டீங்கன்னா அதில் வந்து இப்படி காமிக்கும், இருங்க, டெலிவரி அப்படின்னு காமிக்கும். இந்த இருக்கு பாருங்க, நீங்கள் போயிட்டு காமிக்குதா? இது வந்து இந்த சிஸ்டர் வந்து இளையராஜா அப்படிங்கிறத நாங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். தாம்பரம், சென்னை தாம்பரத்துலேருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. நாங்களும் அந்த அட்ரஸ்க்கு தான் அனுப்பியிருக்கோம். இப்போ வந்து நாங்கள் அனுப்பிட்டோம். அவங்க டெலிவரின்னு ஸ்டேட்மெண்ட்டு அவங்க கொரியர் ஆஃபீஸ்லேருந்து, அதாவது இப்போ எங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸ் திருநெல்வேலி மேலப்பாளையம், அவங்க சென்னை தாம்பரத்துலேருந்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா எங்களுக்கு வந்து வாங்கிட்டாங்க, நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் இதை தான் வந்து நானும் சரி எங்கள் கொரியர் ஆஃபீஸில் போய் நான் சொன்னேன்னு வைங்களேன், அவங்களும் இதை பார்த்துட்டு இங்கே பாருங்கள் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்களும் சொல்லுவாங்க. எங்களோட இது என்னென்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டு இப்போ வந்து இப்போ இது வாங்கிட்டாங்கன்னு இவங்க காமிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த கஸ்டமர் வாங்கலை அப்படின்னா இந்த கஸ்டமர் யார்கிட்ட போய் கேட்கணும்? பார்க்குற நீங்களே சொல்லுங்கள். எங்கிட்ட கேட்கக்கூடாது. எந்த அவங்க ஏரியா கொரியர் ஆஃபீஸ் தானே, அவங்களுக்கு பக்கமாக தானே இருக்கும். அவங்க தானே இவங்கள்ட்ட சைன் போட்டு இவங்க வாங்கிட்டதா அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க வாங்காமல் அப்படி ஒரு பொய்யா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸில் போய் தான் நான் உங்கள்கிட்ட பார்சலே வாங்கலையே, அப்புறம் எப்படி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு டெலிவரி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கலாம். அது ரைட்டு. ஆனால் இவங்க வந்து என்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் தான் பொறுப்பு. அது என்ன இருங்க, அவங்க கேட் அவங்க கேட்டால் கொரியர் ரிசீவ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு ஏதாச்சும் வேறு ஆப்ஷன் இருக்கா? இது முன்னாடி பழையது, இருங்க. அவங்க சொல்கிறாங்க கொரியர் ஆஃபீஸில் கேட்டால் கொரியர் வரலன்னு சொல்லிட்டாங்க, அப்போ இதுக்கு யார் பொறுப்பு? ஏன் பைசா கொடுத்து கொடுத்துட்டுக்கேன் கொடுத்துருக்கேன் இப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க? என்ன மேடம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம்? நாங்கள் கொரியர் சென்ட் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது? இப்போ சென்னை தாம்பரத்துக்கு போய் அந்த கொரியர் ஆஃபீஸில் போய் தான் நான் கேட்கணும். இன்னொன்று ஒன்று, உங்ககிட்ட ஆர்டரு போடுறதோட உங்கள் ஒர்க்கு முடிஞ்சிருச்சா, அப்போ அது வரலன்னா நீங்கள் பொறுப்பு இல்லையான்னு கேட்டிருக்காங்க. நான் தா ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன், டெய்லி நூறு பார்சல் போடுறோம் சிஸ்டர். இப்படி நாங்கள் இதை வந்து பொறுப்பு பொறுப்புன்னு சொல்கிறீங்களா, எங்களோட பொறுப்பு, நாங்கள் உங்களுக்கு காசு வாங்கியிருக்கோம், கொடுத்துருக்கோம், அனுப்பிட்டோம். இப்போ வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லி ஆர்டர் எடுத்தேன், நான் வந்து உங்கள் வீட்டில் வந்து டோர் டெலிவரி பண்ணுறேன், ராஜி வந்து இப்போது உங்களுக்கு கையில் கொடுக்குற வரைக்கும் ராஜி கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருந்தா நீங்கள் என்னைய சொல்லலாம், வந்து நான் தான் பொறுப்பு அப்படின்னு நான் வந்து ஏற்றுக்குவேன். நான் வந்து கொரியர் தானே போடுறேன், தெரிஞ்சு தானே ஆர்டர் போடுறீங்க, கொரியர் சர்வீஸில் தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன், அது தெரிஞ்சு தானே நீங்கள் ஆர்டர் போடுறீங்க. அப்போ கொரியர் சர்வீஸில் வந்துச்சுன்னா அதோட ப்ராசஸ் என்ன ஏது டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் தெரியலைன்னா யார்கிட்டயாவது கேட்கணும். அப்படி கேட்டு அது என்னன்னு சொல்லி ஃபாலோ பண்ணி நீங்கள் தானே ஃபாலோ பண்ணி வாங்கணும். இப்போ கொரியர் போட்டு அந்த ட்ராக்கிங் நம்பர் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் இல்லையா, அது வரைக்கும் என் வேலை. அந்த ட்ராக்கிங் நம்பரை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணி உங்கள் ஏரியா வந்ததுக்கப்புறம் அதை போய் நீங்கள் வாங்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். இது நாங்கள் பொறுப்பாக முடியாது. ஏன்னா உங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸ்லேருந்து அவங்க கொடுத்தாங்களா கொடுக்கலையான்னு எனக்கு தெரியாது. இப்போ அவங்க வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வாங்கலன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் நான் யாரை குறை சொல்லுவேன்? அந்த அண்ணனை பொய் சொல்கிறேன்னு சொல்லுவேனா, இல்லை உங்களை பொய் சொல்கிறேன்னு சொல்லுவேனா? என்னன்னு சொல்லுங்களேன். நான் வந்து இங்கே இருக்கேன் திருநெல்வேலியில், நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, உங்கள் கொரியர் ஆஃபீஸும் சென்னையில் தான் இருக்குது. ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவங்க உங்கள் ஏரியாக்காரங்க கொடுத்துருக்காங்க, அப்போ நீங்கள் தானே போய் கேட்கணும். இது வந்து நீங்கள் என்கிட்ட கேட்குறது டோட்டலி ராங், ரொம்ப ரொம்ப தப்பு. சிஸ்டர் நீங்கள் பேசுகிறது புரியாமல் இல்லை சிஸ்டர், ஆல்ரெடி ஆர்டர் போட்டிருக்கேன், கரெக்டாக ரிசீவ் ஆயிருக்கு. Opal cleansing milk and white cream இப்போ மட்டும் ஏன் வரல? கொரியர் ஆஃபீஸில் கேட்டால் ஃபஸ்ட் ரிசீவ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க, நெக்ஸ்ட் டைம் போய் கேட்டால் கொரியர் வரலன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இதுலேயே உங்களுக்கு தெரிய வேண்டாமா? ஃபஸ்ட்டு போய் கேட்டதுக்கு ரிசீவ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாங்களாம், நெக்ஸ்ட்டு போய் கேட்டதுக்கு வரலன்னு சொல்கிறாங்களாம். இப்போ அதுக்கு நான் இவங்க வந்து இப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்குறாங்க. இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? பொய் சொல்கிறவங்க அவங்க எதிரிலேயே இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட கேட்க வேண்டியவங்கள்ட்ட கேட்காம என்கிட்ட வந்து கேட்டால் நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இதுக்கு நான் ஒன்றே ஒன்று பண்ண முடியும். இப்படி பொய் சொல்கிறாங்கன்னு எங்கள் ஏரியா கொரியர் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் தான் ரைஸ் பண்ண முடியும். வேறு ஒன்றுமே என்னால் பண்ண முடியாது. உங்கள் ஏரியா கொரியர் நீங்கள் தாராளமாக போய் கேட்கலாம். உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர் கையில் இருக்குது, எல்லாமே கொடுத்துருக்கேன். அந்த ட்ராக்கிங் நம்பர் தான் ப்ரூஃபே நம்மளுக்கு, உங்களுக்கும் சரி எனக்கும் சரி. நான் இங்கே போய் கேட்டாலும் அந்த ட்ராக்கிங் நம்பரை வச்சு தான் க கேட்கணும். நீங்கள் போய் கேட்டாலும் அந்த ட்ராக்கிங் நம்பரை வச்சு தான் கேட்கணும். இதுதான் நம்மளுக்கு உங்களுக்கும் எனக்கும் உள்ள ப்ரூஃபே. இந்த ஒன்று தான், ட்ராக்கிங் நம்பர் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. நான் வந்து இங்கே இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த இங்கே உள்ள கொரியர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் தான் ரைஸ் பண்ண முடியும். ஆனால் நான் பண்ணுறது வந்து நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்ட் தான் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் அங்கே பண்ணுறது தான் வந்து அங்கே தான் ப்ராடக்டே இருக்குது, பார்சல் இருக்குது, அதை வாங்கினா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஆனால் அவங்க இப்படி சொல்கிறாங்க. இதை வந்து நான் இப்படியே விட போகிறதில்ல. நான் வந்து கண்டிப்பாக இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். தயவுசெய்து இனிமேல் ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா கொரியர் சர்வீஸை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. நல்லா கெஞ்சி கேட்குறேன். கேட்டுட்டு கொரியர் பண்ணால் எப்படி ப்ராசஸ், என்ன ஏது, நம்மளுக்கு ரிசீவ் ஆகிற வரைக்கும் என்ன ப்ராசஸ்ன்னு கேட்டுக்கோங்க. என் பொறுப்பு எது வரைக்கும்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். கொரியர் பண்ணி ட்ராக்கிங் நம்பர் தர வரைக்கும் என் பொறுப்பு. அதை ட்ராக் பண்ணி பத்திரமா வாங்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. உங்கள் ஏரியாக்காரங்க கையில் வச்சுக்கிட்டு தராமல் பொய் சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து நான் வந்து அங்கே கேட்க முடியாது. எங்கள் கொரியர் ஆஃபீஸில் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். நீங்கள் தான் உங்கள் ஏரியாவோட கொரியர் ஆஃபீஸில் கேட்க முடியும். இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. இதெல்லாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், என் கைக்கு வர வரைக்கும் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னா தயவுசெய்து அப்படி யாரும் என்கிட்ட ஆர்டர் போடாதீங்க. ஏன்னா எனக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இருக்காங்கங்கிற திமிர்லலாம் பேசலைங்க. பத்து ரூபா சம்பாதிச்சாலும் நிம்மதியாக சம்பாதிக்கணும். நான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரி இந்த டிப்ரெஷன் எல்லாம் எடுத்துக்க முடியாது. தேவையில்லாததெல்லாம் எடுத்துக்க முடியாது. பத்து ரூபா கிடைச்சாலும் போதும், நிம்மதியான போயிட்டுருக்கணும் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும். அதனால இப்படிலாம் தயவுசெய்து என்கிட்ட யாரும் ஆர்டர் போடாதீங்க. இப்படி உள்ளவங்க எதுவுமே தெரியாமல் உங்கள் பொறுப்பு, நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் பொறுப்பு. இப்போ மெனக்கிட்டு நான் சென்னை போயிட்டு தாம்பரம் போயிட்டு அந்த கொரியர் ஆஃபீஸில் தான் கேட்கணும். அதே மாதிரி அந்த கொரியரில் வந்து நான் ஒன்றே ஒன்றுக்கு பொறுப்பு. அதில் டேமேஜ் ஆகிட்டு பார்சல் டேமேஜ் ஆகிட்டுனா நான் பொறுப்பு. நான் ரிட்டன் உங்களுக்கு அனுப்பிடுவேன், வேறு அனுப்பிடுவேன். உங்களுக்கு பைசா வேணுமா, ப்ராடக்ட் வேணுமா, எதுனா நான் பொறுப்பு. ஆனால் நீங்கள் வாங்கிட்டீங்க, சைன் போட்டு வாங்கிட்டீங்கன்னு எனக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் வாங்கலைன்னு சொல்கிறீங்க, நான் எப்படி இதை நம்ப முடியும்? என்ன எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குது சொல்லுங்கள்? நான் எப்படி இதை நம்ப முடியும்? நான் உங்களுக்கு அனுப்பிட்டீங்க அனுப்பிட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் நம்புறதுக்காண்டி ட்ராக்கிங் நம்பர் உங்கள் கையில் இருக்குது, ஓகே. ஆனால் நீங்கள் வாங்கலை அப்படிங்கிறதுக்கு எனக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? நான் எப்படி அதை நம்ப முடியும் சொல்லுங்கள்? இந்த மாதிரி ரீசெண்டாக ஒருத்தங்க வந்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்துக்கோங்க, ஷார்ட் வீடியோ. வராதவங்களுக்கு வந்து நான் வந்து வேறு பார்சல் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு தானே அதை பார்த்துட்டு ரெண்டு பேர் வந்து எனக்கும் வரல எனக்கும் வரல, ரெண்டு மூணு பேருன்னு வச்சுக்கோங்களேன் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அடுத்து நான் கேட்ட கேள்விக்கு பதிலே வரல, அதுக்கடுத்து ரிப்ளையே வரல, மெசேஜே வரல. இப்படியெல்லாம் நிறைய நடக்குங்க, நிறைய ஃபோர்ஜரி நடக்கு. அதனால் நான் வந்து எதையுமே ப்ரூஃப் இல்லாமல் எதையுமே என்னால் நம்ப முடியாது. ஏன்னா நீங்கள் யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. என்னையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கீங்க, என்னோடய கஸ்டமர் நான் சர்வீஸ் பண்ணுறது எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கீங்க. நீங்கள் என்ன நிறைய நிறைய பேர் என்கிட்ட வந்து ப்ராடக்ட் வாங்கிட்டு அமௌண்ட்டே தரல தெரியுமா? அப்படியெல்லாம் எனக்கு நடந்திருக்கு. அப்புறம் எப்படி நான் நம்புவேன்? எல்லாரையும் என்னால் எப்படி நம்ப முடியும்? யாரையுமே நம்ப முடியாது.
அதனால் நீங்கள் வாங்கலைங்கிறதுக்கு எனக்கு எந்த ப்ரூஃபுமே இல்லை. ஆனால் நீங்கள் வாங்கிட்டீங்கிறதுக்கு எனக்கு ஸ்டேட்மெண்ட் இருக்குது கையில். நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு டெலிவரி என்கிட்ட காமிக்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்? டெலிவரின்னு எனக்கு யார் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா? இங்கே பாருங்கள், ப்ரூஃபோடு இருக்குது என்கிட்ட. அப்போ என் மேலே எந்த மிஸ்டேக்கும் இல்லை. நான் இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக நான் வந்து நான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நான் சைடில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். என் மேலே ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். டெலிவரி டேட் வந்து பதிமூணாம் தேதி டெலிவரி பண்ணியிருக்காங்க. பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பதிமூணாம் தேதி டெலிவரி பண்ணியிருக்காங்க. எட்டு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம், எட்டே முக்காலுக்கு, அதாவது எட்டு நாற்பத்தி நாலுக்கு நைட்டு அவங்க வாங்கின மாதிரி எனக்கு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஆனால் அவங்க வாங்கலைன்னு சொல்லி என்கிட்ட பொறுப்பு கேட்குறாங்க, நீங்கள் தான் பொறுப்புன்னு. நான் எப்படி நம்ப முடியும் இவங்க வாங்கலை அப்படின்னும் அவங்க கொடுக்கல? எப்படி நான், எனக்கு இதுதான் ப்ரூஃபு, இதுதான் எனக்கு எவிடன்ஸ், வேறு எதுவுமே இல்லை. டைமிங்கோடு அவங்க போட்டிருக்காங்க. பதிமூணாந்தேதி எட்டு நாற்பத்தி நாலுக்கு நைட்டு டெலிவரி வாங்கின மாதிரி போட்டிருக்காங்க, சைன் வாங்கிட்டு போட்ட மாதிரி. தாம்பரத்தில், வெஸ்ட்டு தாம்பரம். இவ்வளோ இருக்குங்க. அப்புறம் எப்படிங்க வாங்கலைன்னு சொன்னால் நான் எப்படிங்க நான் பொறுப்பாக முடியும்? நீங்களே சொல்லுங்கள். உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது. இதுக்கு தான் நான் அந்த இது இதே வேண்டவே வேண்டான்னு கூட நான் நினச்சேன், இந்த இதே வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமும் நல்ல நல்ல நிறைய நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க. நம்ம வந்து நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, விட்டுறாதீங்க, எனக்கு இவ்வளோ வருஷம் இருந்த ப்ராப்ளம் உங்களால் தான் சரியாயிருக்கு, இது ஒரு நல்ல இது, இந்த புண்ணியம் உங்களுக்கு தான், விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனையும் வருது. பெரிய தலைவலியாக இருக்குங்க. சாய் டேமேஜ் ஆகிட்டு அப்படின்னா அது மாதிரி உங்கள் கைக்கு ப்ராடக்டே வரல, இந்த இதில் வந்து டெலிவரி ஸ்டேட்டஸில் நீங்கள் வாங்கினங்க மாதிரி காமிக்கலைன்னா அதுக்கான ஆக்ஷன் நான் எடுத்து உங்களுக்கு நான் ரிட்டர்ன் கொடுப்பேன். ஆனால் நீங்கள் சைன் போட்டு வாங்கிட்டீங்கன்னு எனக்கு காமிச்சா அதுக்கு வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். மாதிரி இப்போ வந்து கவிதா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து திருவாரூர்லேருந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நம்மக்கிட்ட நிறைய பொருள் வாங்கினவங்க தான். வாங்கிட்டு இப்போ வந்து அவங்க யூஸ் பண்ணி நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் யாரோ ஒரு பொண்ணுக்கு மேரேஜாம், அவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் ரெண்டு பிங்கி க்ரீம் ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை நாங்கள் அனுப்பினோம் பார்த்துக்கோங்க. அவங்க வந்து அவங்க கொரியர் ஆஃபீஸில், திருவாரூர் கொரியர் ஆஃபீஸில் என்னென்னா, இப்போ இப்போ டேமேஜ் ஆகிட்டு பாக்கெட்டு வந்து கிழிஞ்சிருச்சு, பார்சல் கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க, பொருளை கொடுக்கல. ஆனால் ஸ்டேட்மெண்ட்டில் எங்ககிட்ட என்னென்னா அவங்க சைன் போட்டு வாங்கின மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது அவங்க டெலிவரி கொடுத்துட்டாங்களாம் கொரியர் ஆஃபீஸ்லேருந்து, இவங்க வாங்கிட்டாங்களாம். இப்போது டேமேஜ்னாலோ பார்சல் கிழிஞ்சிருந்துச்சுனாலோ அதில் பொருள் இல்லைனாலோ நான் பொறுப்பு, முழுக்க முழுக்க நான் பொறுப்பேற்றுக்கிறேன். நான் உங்களுக்கு ரிட்டன் அனுப்பிடுவேன். ரிட்டன் வந்து அதில் இல்லை அப்படின்னா அதில் என்ன சொல்லியிருக்கணும், டேமேஜ்னு சொல்லியிருக்கணும் அந்த ஸ்டேட்மெண்ட்டில். அப்படின்னா நான் வந்து சரி ஓகே, அதை வந்து நான் வேறு அந்த பொருள் எங்கே இருக்குது என்னென்னு பார்த்துட்டு வேறுனா வேறு பார்சல் நான் போட்டு விட்டுருவேன். ஆனால் இவங்க வந்து வாங்கின மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சிஸ்டர் இப்போ கூட நான் ஃபோனில் பேசினேன். அவங்க ரொம்ப மெச்சூரிட்டி, ரொம்ப தெளிவாக என்கிட்ட பேசினாங்க. ஆல்ரெடி உங்களுக்கே வந்து இந்த மாதிரி நிறைய நடந்து நிறைய அமௌண்ட்டு லாஸ் சிஸ்டர், ஆனால் இவங்க பண்ணது தப்பு, டேமேஜ் தானே, அப்போ டேமேஜ் தானே சொல்லணும். இவங்க வந்து என் வாங்கின மாதிரி சைன் போட்டு வாங்கின மாதிரி இவங்க சொன்னது பெரிய தப்பு. இப்போ நீங்கள் நான் வாங்கிட்டேன்னு தானே நினைப்பீங்க அப்படின்னு ரொம்ப மெச்சூர்டாக பேசி இவங்க சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் சிஸ்டர், நான் வேறு பேமெண்ட் உங்களுக்கு திரும்ப பேமெண்ட் பண்ணுறேன், உங்களுக்கு லாஸ் ஆகக்கூடாது, நீங்கள் எனக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன், இல்லை சிஸ்டர் எனக்கு அமௌண்ட்டு வேண்டாம், நான் உங்களுக்கு திரும்ப அனுப்பி விட்றேன், நீங்கள் கொரியர் ஆஃபீஸில் போய் நாளைக்கு ஃபோனை கொடுங்க, நாளைக்கு போய் ஃபோனை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அவங்கள்ட்ட பேச வேண்டியது பேசி கம்ப்ளைண்ட் ரை ரைஸ் பண்ணிடுவேன் கண்டிப்பாக, அப்படியே விட மாட்டேன். எப்படியே விட்டா வந்து யார் யார் பொய் சொல்கிறா அந்த மாதிரி உள்ள நிறைய ஃப்ராடு வேலைகள் நடக்குது. அதனால் அப்படியே விட்டோம்னா இது தொடர்ந்துக்கிட்டு இருக்கும். இது வந்து தொடராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிடுவேன். அப்புறம் வந்து இவங்களுக்கு வேறு ப்ராடக்ட்டை நான் திரும்ப அனுப்ப போகிறேன். இது வந்து அவங்க இந்த சிஸ்டர் வந்து நாளைக்கு போயிட்டு கொரியர் ஆஃபீஸ்லேயே நம்ம கொடுக்க போகிறாங்க. நான் பேசி கம்ப்ளைண்ட்லாம் ரைஸ் பண்ணிவிட்டு எப்படி நீங்கள் டேமேஜ்னு சொல்லாமல் எப்படி சைன் போட்டு வாங்கினாங்கன்னு நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலான்னு நான் பேசிடுவேன். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு நான் பண்ணிடுவேன். வேறு என்ன, நான் வந்து இந்த பிஸ்னஸில் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, நிறைய ஃப்ராட்காரங்களும் இருக்காங்க. எப்படின்னா நானே நிறைய ஏமாந்துருக்கேன், கொஞ்சம் நஞ்ச காசு இல்லை பார்த்துக்கோங்க. ஒருத்தங்களாம் வந்து சென்னை, அதே சென்னையில் ப்ராடக்ட் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணல பார்த்துக்கோங்க, ப்ராடக்ட் வாங்கிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் தெரியுமா நடந்திருக்கு. நான் நினைக்க அதை பிளாக் பண்ணால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு இது கிடையாது. அட்ரஸ்லேருந்து ஏ டு செட் எல்லாமே இருக்குது. ஒரு நம்பரை பிளாக் பண்ணால் ஒரு நம்பர்லேருந்து பேச முடியாது. வேண்டாம், போய் தொலைங்க. நீங்கள் எங்கிட்டேருந்து நூறுரூபா வந்து என்னை ஏமாத்துனீங்கன்னா அதுக்கு ஆயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா வந்து நீங்கள் உங்களுக்கு செலவாகும், வீண் செலவாகும். ஏன்னா கடவுள் இருக்கார், கர்மா இருக்குது. அதனால் வந்து யாரு காசையும் யாரும் ஒரு ரூபா சாப்பிட முடியாது. உங்களை நான் ஏமாற்றி ஒரு ரூபா சாப்பிட்டேன்னு வைங்களேன், எனக்கு பத்தாயிரம் ரூபா செலவாகும். என் காசை நீங்கள் ஏமாத்தினீங்கன்னா உங்களுக்கு செலவாகும். அவ்வளோதான், சிம்பிள். எதுனாலும் கர்மா கர்மா தான், கடவுள் விடவே மாட்டார். என்ன தான் இப்போ நான் கோயில் கோயிலாக போகிறேன், தீவிர சிவன் பக்தை சிவன் அடியார், அதுக்காண்டி நான் ஏமாத்தினா என்ன கடவுள் ஒன்றும் செய்ய மாட்டாரா? கண்டிப்பாக செய்வார், வச்சு செய்வார். உங்களை விட சாமியை கும்பிடாதவங்களை விட சாமி கும்பிட்றவங்க தப்பு செஞ்சால் தான் அதோட பல இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால எல்லாருக்குமே சரிசமம் தான். இருந்தாலும் கடவுள் பெ பெரையும் சொல்லிக்கிட்டு நம்ம ஃப்ராட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ண மாட்டாங்க. சாமியை தீவிரமாக கும்பிட்றவங்க மனசாட்சிப்படி அப்படி பண்ண மாட்டாங்க. அப்படி ஃப்ராட் பண்ணுறவங்க அப்படி சாமி அவ்வளோ தீம தீவிரமாக கும்பிடவும் மாட்டாங்க. பயம் வரும், கர்மா கர்மாக்கு பயம் வரும், கடவுளுக்கு பயம் வரும், மனசாட்சிக்கு பயம் வரும். அதனால் யார் காசையும் யாரும் சாப்பிட்டு யாரும் நல்லாலாம் வாழ முடியாது. ஸோ வந்து நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன், என்னையும் நீங்கள் ஏமாற்றாதீங்க, அவ்வளோதான். ஏன்னா என்னை நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க, என் காசு இதில் நிறைய போயிருக்கு, விட்டுருக்கேன். சொல்லணும்னா இருந்து இருந்து ஒவ்வொரு பேரை சொல்லி, ஊரை சொல்லி, அட்ரஸ் சொல்லி, ஃபோன் நம்பரை சொல்லி என்னால் சொல்ல முடியும். இதில் வேண்டாம் வேண்டாம். எனக்கு எவ்வளோ பேரே எவ்வளோ பெரிய துரோகம் செஞ்சவங்க, கெடுதல் செஞ்சவங்களே நான் விட்டுட்டேன், போய் தொலைங்கன்னு. இதை ஏன் நான் வந்து உங்களை காமிக்க போகிறேன்? நான் நினச்சேன் அந்த என்ன வேணால் வந்து பண்ணலாம். அவங்களோட டிபியிலேருந்து எல்லா ஏ டு Z detail என்கிட்ட இருக்குது. அதெல்லாம் சொல்ல சொல்ல முடியும். ஒரு யூடியூப் பப்ளிக் இதில் சொன்னோன்னா அசிங்கம் தானே, வேண்டாம் போயிட்டு போங்க, உங்களோட இதை நீங்கள் அனுபவிச்சுட்டு போங்கன்னு சொல்லி விட்டுருதேன். இது வந்து ஒரு பெருந்தன்மையாக நான் விட்டுறேன். அப்படி நடந்துகிட்ருக்குங்க. அதனால வந்து எனக்கு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் சைடேருந்து ஸ்டேட்மெண்ட் கிளியராக கொடுத்தாங்கன்னா அதை வந்து நான் நம்புகிறேன். அது பொய்யா கொடுத்தாங்கன்னா நீங்கள் போய் உங்களை கொரியர் ஆஃபீஸில் கேட்டுருங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் யாரையும் புண்படுத்துறதுக்காண்டி பேசலை, என்னோட ஆதங்கம், என்னோட சைடு விளக்கம், அவ்வளோதான். Thank you.